மீடியா முன்னாடியே ஓப்பனா ஹீரோயின்ஸோட பாடி பார்ட்ஸை வச்சு ஷாக்கிங்கான கமெண்ட்ஸை சொன்ன சினிமா செலிபிரிட்டிஸ் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சமந்தா வந்து தெலுங்குல ரொம்ப வருஷமா நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பர் 1 ஆக்ட்ரஸாகவும் தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இவங்க வந்து இருக்காங்க. சன் ஆஃப் சத்தியமூர்த்தின்ற படத்துல அல்லு அர்ஜுன் கூட சேர்ந்து இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்தோட ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்து ஆக்டர் அலி அவர்கள் வந்து பேச வந்திருந்தாரு. ஸ்டேஜில் பேச வந்த அவர் வந்து சமந்தா கிட்ட உங்களுக்குனா எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவங்களோட இடுப்பு தான். அவங்களோட இடுப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா விஜயவாடா பென்ஸ் சர்க்கிள் மாதிரி இருக்கும்னு சொல்லி ஓப்பனாக வந்து சொல்லிட்டு இருக்காரு.
என்ன
இதை கேட்டுட்டு அந்த படத்துல நடிச்ச கோ ஆக்டரான அல்லு அர்ஜுன் கூட ஸ்டேஜ் கீழே இருந்து சிரிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு ஆக்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆக்டர் இப்படி சொன்னாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இன்னொரு ஆக்டர்ஸ், அதாவது அனுஷ்கா செட்டி வந்து சைஸ் ஜீரோன்ற படத்தை வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கும் அந்த ஆக்டர் வந்திருந்தாப்புல. வந்ததுக்கு அப்புறம் பில்லா படத்துல அனுஷ்கா செட்டியோட தொடைய பார்த்தீங்கன்னா நார்மலாவே இருக்காது அப்படின்னு ஓப்பனா வந்து சொல்லியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம ஆங்கரை பார்த்து தொடை கொட்டு தொடை கொட்டுன்னு ஒரு ஹீரோயினை பார்த்து நீங்க வந்து சொன்னீங்க. ஆனா நீங்க சொல்ல வேண்டிய ஹீரோயின் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அனுஷ்கா செட்டி தான். ஏன்னா அனுஷ்கா செட்டியோட தொடை தான் பயங்கரமா இருக்கும்னு சொல்லி ஓப்பனா வந்து சொல்லிட்டு இருக்காப்புல.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சரி, தெலுங்குல இந்த ஒரு ஆக்டர் மட்டும் தான் இப்படி இருக்காரு போலன்னு சொல்லி பார்த்தா தெலுங்குல டைரக்டரான திருநாதாராவ் நக்கினான்ற ஒருத்தர் வந்து சந்தீப் கிஷன் நடிச்சிருந்த மஜாகா படத்தோட ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருந்தாரு. ஸோ ஸ்டேஜ்ல பேச வந்த அவர் வந்து அந்த படத்துல ஆக்டர்ஸ் அன்சு வந்து நடிச்சிருந்தாங்க. அவங்கள பத்தி பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்லி பேசினாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மன்மதுடன்ற ஒரு படத்தை வந்து இந்த ஆக்டர்ஸ்க்காக தான் நாங்கள் பார்க்க போனோம். அந்த ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்துல வந்து பயங்கரமா இருப்பாங்க, அவங்கள பார்க்கறதே வேற மாதிரி இருக்கும், அவங்கள ரசிக்கிறதுக்கு மட்டுமே அந்த சினிமாவுக்கு போனேன் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருந்த ஒரு ஆக்டர்ஸ் வந்து உடம்பெல்லாம் வெயிட்லாம் குறைஞ்சு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அப்ப நான் தான் சொன்னேன், தெலுங்குக்கு வந்து இது வந்து பத்தாது, எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கணும், ஸோ சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் போடுங்க அப்படின்னு நான் தான் வந்து சொன்னேன்னு சொல்லி ஸ்டேஜ்லேயே வந்து ஓப்பனாக வந்து சொல்லிட்டு இருக்காரு.
பேடஃபுல்லா.
பாடி பார்ட்ஸை வச்சு கமெண்ட் பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தமிழ் சினிமாவில் ஆக்டர் சூர்யாவை வந்து அவரோட ஹைட்டை வச்சு பாடி ஷேமிங் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு அவருக்கு பாதிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா படத்திலே அதை பத்தி டைலாகா வைக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து பாதிச்சிருக்கு.
எவ்வளவு உயரங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை சார், எவ்வளவு உயரங்கிறது தான் முக்கியம்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேஜஸ்லேயும் அதை பற்றி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக கூட கங்குவா படத்தோட ஒரு ஈவெண்ட்ல வந்து பாபி தியோல் வந்து என்னோட பயங்கர ஹைட்டாக வந்து இருப்பார், அவர் முன்னாடி நான் நின்று பர்ஃபார்ம் பண்ணணும்னா நிறைய தைரியத்தை வர வச்சு தான் நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ எங்கே போனாலுமே அவர் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலுமே அவரோட ஹைட்டை வச்சு இன்னுமே வந்து கிண்டல் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தமிழ் ஆடியன்ஸ்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
சேம் இதே பிரச்சனையை ஆக்டர்ஸ் இவானாவும் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் கரியரை ஸ்டார்ட் பண்ணுற டைம்ல நிறைய ஆடிஷன்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆடிஷனை செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு வந்து ஹைட் இல்லை, ஸோ அதனால நீங்கள் இந்த படத்துக்கு வேணான்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தால் கூட அதெல்லாம் விடாம முயற்சி பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய ஆக்ட்ரஸாக வளரக்கூடிய இடத்துல வந்து அவங்க வந்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்மள நிறைய பேர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ ஃபன்னியாக பாடி ஷேமிங் வந்து ஈஸியாக வந்து பண்ணிட்டு போயிடும். பட் கேட்குறவங்களுக்கு தான் அது எந்த அளவுக்கு கஷ்டம்னு சொல்லி தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கம்மி பண்ண ட்ரை பண்ணுவோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.